அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் பதினெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை நவமி திதி. இன்றைய நாளில் வாராகி வழிபாடு செய்யும் முறை பற்றி நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். தவறாம வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு இன்று இரவு சுக்கிரகோரை நேரத்துல செய்யுங்க, இல்ல அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க. சுக்கிரகோரை நேரம் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள சுக்கிரனின் அருளையும் அனுக்கிரகத்தையும் கண்டிப்பா பெற முடியும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால. அதே போல பிரபஞ்சத்தின் பேரருளால் உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்க இடது உள்ளங்கையில சுக்கிரமேடு, நான் இப்ப உங்களுக்கு வட்டமிட்டு காட்டியிருக்கேன் இல்லையா, இந்த இடம்தான் சுக்கிரமேடு. இந்த இடத்துல நம்ம சில தாந்திரிக முறைகளை பின்பற்றணும் அப்படின்னா பண தேவைகள் பூர்த்தி ஆயிட்டே இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த சுக்கிரமேட்டு பகுதியில தான் இப்ப நம்ம ஒரு நம்பரையும் மூன்று எழுத்துக்களையும் எழுத போறோம். கைகளை முதல்ல சுத்தமா கழுவிக்கோங்க. உங்க வீட்டுல எலும்புச்சம்பளம் இருந்தது அப்படின்னா ஒரு மூன்று சொட்டு எலும்புச்சம்பள சாறு ஊத்தி நல்லா கையில சூடு பறக்க தேய்ச்சிட்டு இப்ப அந்த சுக்கிரமேட்டு பகுதியில five two zero seven four one now, five two zero seven four one now இதை மட்டும் பச்சை நிற பேனாவால எழுதணும். இதை மறுபடியும் சொல்றேன், நீங்க பூஜை அறையில அமர்ந்து எழுதலாம், இல்ல உங்க படுக்கை அறையில அமர்ந்து எழுதலாம். சுத்தமான இடத்துல அமர்ந்து எழுதணும், அவ்வளவுதான். நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்தே செய்யலாம். நான் வீட்டுல இல்லைங்க, வெளியூருக்கு வந்திருக்கேன், செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். மாத விளக்கா இருந்தா மட்டும் செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. கையை சுத்தமா கழுவ போறீங்க, எலுமிச்சம்பழ சாறு ஊத்தி நல்லா சூடு பறக்க தேய்ச்சி முடிச்சுட்டு பச்சை நிற பேனாவால இந்த எண்களையும் இந்த மூன்று எழுத்தையும் எழுதிட்டு உங்களுக்கு என்ன பண தேவை இருக்கோ, கொடுத்த பணம் திரும்பி வரணும்னாலும் சரி, இல்லை அப்படின்னா நீங்க யார்ட்டையாவது பணம் கேட்டிருக்கீங்க, அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கணும், ஏதாவது லோன் உங்களுக்கு கிடைக்கணும், உங்க கடன் தீரணும்னு பணம் சார்ந்த என்ன விஷயமா இருந்தாலும் சரி அது உங்களுக்கு பூர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிந்தால் வானத்தை பார்த்து பிரார்த்தனை செய்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.